Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது பாளையங்கோட்டை கத்தீட்ரல் மேல்நிலைப் பள்ளியில் இருநூத்தி முப்பது மாணவர்களுக்கு தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டிகளை பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வஹாப் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க போய் வீடியோக்குள்ளே போகலாம். பாளையங்கோட்டை கத்தீட்ரல் மேல்நிலைப் பள்ளியில் தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு பள்ளி ஆட்சிமன்ற குழு தலைவர் மற்றும் திருநெல்வேலி திருமண்டல குருத்துவ செயலர் பாஸ்கரன் கனகராஜ் ஆரம்ப ஜெபம் செய்து துவக்கி வைத்தார். பள்ளியின் தாளாளர் மற்றும் மாவட்ட கவுன்சிலர் சாலமன் டேவிட் வரவேற்புரை ஆற்றினார். தச்சநல்லூர் மண்டல தலைவர் ரேவதி பிரபு வாழ்த்துரை வழங்கினார். சிறப்பு விருந்தினராக பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வஹாப் கலந்து கொண்டு இருநூத்தி முப்பது மாணவர்களுக்கு தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். தொடர்ந்து கத்தீட்ரல் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் கத்தீட்ரல் ஆலய ஆண்கள் ஐக்கிய சங்கம் சார்பில் பத்து லட்சம் ரூபாய் மதிப்பில் ஃபேவர் பிளாக் பதிக்கும் பணியினையும் சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வஹாப் துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் உதவி தலைமை ஆசிரியர் கிறிஸ்டோபர் ஞானதுரை நன்றி கூறினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளி தலைமை ஆசிரியர் டேவிட் தனபாலன் சிறப்பாக செய்திருந்தார்.